அப்பா பிள்ளையாரப்பா எல்லா மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த மக்களை எல்லாம் நீரா காப்பாத்தணும் திருப்பூர்ன்ற மலை மேல இருக்கிற முருகனுக்கு பிரச்சனை அப்பா தம்பி ஒரு நிமிஷம் திருப்பரங்குன்றத்துல என்னப்பா பிரச்சனை அண்ணா வணக்கம் அண்ணா திருப்பரங்குன்றத்துல எதோ பிரச்சனைன்னு கேட்டீங்க திருப்பரங்குன்றத்துல என்ன பிரச்சனைங்கிற ஒரு சீதா நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க கிட்டத்தட்ட காலங்காலமா வந்தும் போட்டு முருகர் மலையில வந்தும் போட்டு இது நம்மளோட முருகர் மலை கந்தன் மலை அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கிரிவலம் போகிறோம் சாமி கும்பிட்றோம் எல்லாமே வழிபாடு நடந்துட்டு இருந்துச்சு பக்கத்தில் வந்து போட்டு மசூதி ஒன்று இருந்துச்சு தர்கா ஒன்று இருந்துச்சு மேலே மேலே இருந்துச்சுங்க நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அது வந்து எந்த மலைன்னு கேட்டிங்கன்னா கந்தனோட அறுபடை வீட்டில் முதல் மலை நம்மளோட முருகனோட மலை நம்ம திரு திருப்பரங்குன்றோம் இப்போ அவங்க என்ன பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னா இது சிக்கந்தர் மலை அப்படிங்கிற விஷயத்த வந்து போட்டு இந்த அடிப்படைவாதிகள் வந்து போட்டு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் வந்து போட்டு இந்த பிரச்சனை வந்து உருவாக்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமா அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு இருந்த சகோதரத்துவமா வாழ்ந்துட்டு இருந்ததை இப்ப வந்து போட்டு சிக்கந்தர் மலை அங்க போய் நான் ஆடு இருப்பேன் கோழி அறுப்பேன் நம்மளோட முருகனோட மலை நம்மளோட புனிதா மல மலை அந்த மலையில வந்து நான் ஆடு இருப்பேன் கோழி அறுப்பேன் அப்படிங்கிறப்பதான் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகுது இருநூறு வருஷமா இருந்தாலும் கூட அந்த பள்ளிவாசல அந்த தர்கா இருநூறு வருஷத்துல வந்தாலும் கூட

கிட்டத்தட்ட இந்த மலை வந்து போட்டு யாருடைய மலைன்னு சொல்லி போட்டு ஒரு விவாதம் நடக்கும் லண்டன்ல போகுது இந்த வழக்கு லண்டன்ல போகிறப்போ ஆங்கிலேயருடைய நீதிபதி அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மலை வந்து போட்டு கந்தன் மலைதான் முருகோட மலைதான் சொல்லி போட்டு சுதந்திரத்துக்கு முன்னாடி சுதந்திரத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க இது வந்து முருகோட முருகோட மலைதான் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளும் என்ன பண்றோம் முருகரை கும்பிட்டு வருவோம் பாத யாத்திரை போவோம் பால்கோட்டை சுமந்துட்டு போவோம் அளவு குத்திட்டு போவோம் எல்லாமே பண்ணிட்டு போவோம் இப்ப இந்த அடிப்படைவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சிக்கந்தர் மலை இதை நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற உள்ளூர் முஸ்லீம்களை தூண்டி விட்டு அவங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து உருவாக்குறாங்க நான் ரொம்ப வருஷமா குடும்பத்தோட மாலை போட்டு ஆறு பட வீட்டுக்கு போயிட்டு இருக்குங்க முருகனுக்கு முதல் பட வீட்டுல முருகனுக்கு இவ்வளவு பிரச்சனையா முருகா இந்துக்கள் விழிப்புணர்வோடு இருந்தா இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராது விழிப்புணர்வு இல்லாதனாலதான் இது மாதிரி முருகனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க டெய்லி நானும் டிவி நியூஸ் எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கேன் இந்து முன்னணி பிஜேபி போனதுக்கு அப்புறம் தான் உள்ள பிரச்சனையா இருக்கு யாரையும் தம்பி பிரச்சனையை உருவாக்குறது நீங்க டிவி பார்த்துட்டு அங்க என்ன பிரச்சனைங்கிற விஷயத்த நீங்க முடிவு பண்ணாதீங்க நம்மளுடைய முருகர் மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் நாங்க போய் போட்டு பிரியாணி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கான பேரு இந்த அடிப்படைவாதிகள் மேல போன கட்டிக்கிட்டே இந்த பிரச்சனை அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம் ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஆதரவா நவாஸ்கனிங்கிற ஒரு எம்பி அதாவது எண்பது சதவீத இந்துக்கள் ஓட்டு போட்ட எம்பி ஆய்வு பண்றங்கிற பேர்ல அங்க போறாரு அவன் கூட போறவன் என்ன சொல்றா என் கையில பிரியாணி இருக்கு நான் அதை கொண்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை கிட்ட போ கேட்கிறாரு நான் பிரியாணி கொண்டு வந்திருக்கேன் மேல போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புனிதமா வணங்கக்கூடிய இடத்துல பிரியாணி சாப்பிடலாமா அப்ப யாரு பிரச்சனையை உருவாக்குறா உங்களை மாதிரி சராசரி இந்துக்கள் அங்க நடக்கிற ஒரு பத்தொன்பதுவான ஒரு இடத்துல பத்தொன்பது ஒரு டிவியில காட்டுறத நீங்க நம்பிட்டு இதுதான் நடக்குது இந்து முன்னணி பிஜேபி தான் போய் பிரச்சனை உருவாக்குது இந்து முன்னணியும் பிஜேபி இல்லாம வேற எந்த கட்சியாவது எந்த கட்சியாவது ஏடிஎன்கேவாகட்டும் இல்ல முஸ்லீம் லீக்கள் இருக்கிறவன் ஆகட்டும் எஸ்டிபி லையும் இந்துக்கள் இருக்கானுங்க அவன் யாராச்சும் ஒருத்தன் போய் ஏன்டா என் மலையில போய் போட்டு நீ கரையை சாப்பிட்ற அசைவத்தை சொல்லிட்டு சொன்னா அப்போ நம்ம கிட்ட வந்து போட்டு ஒரு விழிப்புணர்வு வேணும் அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா சராசரி இந்துக்கள் இந்த சூழ்நிலையில தான் இருப்பாங்க புரிஞ்சுதுங்களா தம்பி இங்க மட்டும் பிரச்சனை இல்லைங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் திருச்செந்தூர் கோயில்ல கடல் உள்வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டு ஆய்வு செய்யறதுக்கு வேண்டி கனிமொழி எம்பியும் இந்து அறநிலை அமைச்சர் சேகர் பாபும் போய் ஆய்வு பண்ண போயிருக்கிறாங்க அப்போ வழிபாட்டுக்கு நின்று இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் ஆறு மணி நேரமா ஏழு மணி நேரமா ஆறு மணி நேரமா ஏழு மணி நேரமா எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது குழந்தைகளுக்கு பால் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி போட்டு கொந்தளிக்கிறாங்க அப்ப சேகர் பாபுகிட்ட சொல்லும் போது சேகர் பாபு கனிமொழி எம்பி கனிமொழி எம்பி கேட்கறாங்க என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அமைச்சர் என்ன சொல்றாரு திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான் இங்க வந்து நிக்க மாட்டானா இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அப்போ நம்மளா விழிப்புணர்வோட இருந்து முருபக்தனா பக்தனா இருந்து இந்துக்கள் வந்து போட்டு ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் இல்லைன்னா தீர்வு கிடைக்காது இந்த தெரியாம இருந்தது இப்ப அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பா இந்த போராட்டத்தை இந்து எடுத்தே ஆகும் இது இந்து முன்னணியோட பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க தம்பி நம்ம இந்துக்கள் அனைவருமே ஒற்றுமையா சேர்ந்து இந்த முருகர் மலையை காப்பாத்தணும் அப்படின்னா வரக்கூடிய நாலாம் தேதி வரக்கூடிய நாலாம் தேதி திருப்பரங்குன்றத்தில் இந்து பக்தர்கள் அதாவது முருக பக்தர்கள் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தமிழர்களும் முருகரை வந்து முதல் தமிழ் கடவுள் சொல்லக்கூடிய அத்தனை பேருமே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்டு நம்ம முருகர் மலையை காப்பாற்றணும் அதுக்கு வேண்டி நீங்க எல்லாருமே குடும்பத்தோட வந்து அங்க கலந்துகிட்டால் மட்டும்தான் முருக பக்தனா இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்தோட கலந்துட்டால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும் ஆகையினால வரக்கூடிய நாலாம் தேதி மூணு மணிக்கு நம்ம எல்லாருமே குடும்பத்தோட அங்க சங்கமிப்போம் கண்டிப்பாக சார்பாக குடும்பத்தோட கலந்துக்கலாம் கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நீங்களும் வாங்க